மைனாக்கா, என்னோட ரூம்ல ஏசி ரிப்பேர் ஆயிடுச்சுக்கா. ஃபேன் கூட சரியா ஓட மாட்டேங்குதுக்கா. தூக்கமே வரலக்கா. இன்னைக்கு ஒரு நாள் நான் உங்க கூட உங்க பெட்ல படுத்துக்கிறேன்க்கா. நான் நேத்தே அப்பா கிட்ட சொன்னேன்க்கா, அப்பா மெக்கானிக்கிட்ட சொல்ல மறந்துட்டாரு. இன்னைக்கு ஒரே ஒரு நாள் படுத்துக்கிறேன்க்கா, ப்ளீஸ்க்கா.
டேய் gopi, இந்த பெட்ல எங்க ரெண்டு பேருக்குமே இடம் பத்த மாட்டேங்குது. இதுல நீ வேற வந்து டிஸ்டர்ப் பண்றியா? நீ போய் அம்மா ரூம்ல அம்மா பக்கத்துல படுத்துக்கோடா, இங்கெல்லாம் இடம் இல்ல, போ போ. ஏய் malar, gopi நம்ம தம்பி தானே, அவன்கிட்ட ஏன் இப்படி எல்லாம் பேசுற? நீ வாடா gopi, நாங்க அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கிறோம். நீ எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல படுத்துக்கோ. myna, நீ கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா? இந்த gopi சாதாரணமா படுத்து தூங்க மாட்டான். பெட்டோட இந்த மூலையில இருந்து அந்த மூலை வரைக்கும் உருளுவான். தூக்கத்துல நம்ம எல்லாம் உதச்சி கீழே தள்ளிடுவான். டேய் gopi, நீ போய் அம்மா ரூம்ல படுத்துக்கோ போ.
மலரக்கா, அம்மா ரூம்ல ஏசியே இல்லக்கா. ஏசி இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராதுக்கா. ப்ளீஸ்க்கா, நான் இங்கே படுத்துக்கிறேன்க்கா. நான் உருள மாட்டேன்க்கா.
ஏய் malar, அவன் தான் இவ்வளவு தூரம் சொல்றான்ல, ஏன் அவன் உருள மாட்டான்டி. அதுவும் இல்லாம அம்மா ரூம்ல ஏசியே இல்ல. நம்ம gopi தானே பாவண்டி, நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி படுத்துக்கிட்டா அவனும் நம்ம கூட படுத்துப்பான்ல. முடியவே முடியாது myna, இவனை நம்ம பெட்ல படுத்துக்கோன்னு சொன்னா ஃபுல் பெட்டையும் ஆக்குபை பண்ணிடுவான். அப்புறம் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா நம்ம ரெண்டு பேரும் கீழே தான் கிடக்கணும். ஏன் malar myna, என்னாச்சு? உங்க ரூம்ல இருந்து ஒரே சத்தமா கேக்குது. நீங்க போடுற சண்டையில பக்கத்து வீட்டுக்காரங்க ஏந்து வந்து நம்ம கிட்ட சண்டை போட போறாங்க. myna, என்னப்பா பிரச்சனை? ஏன் இப்படி சண்டை போடுறீங்க? அது ஒண்ணும் இல்லை யாமினி, நம்ம gopi ரூம்ல ஏசி ஒர்க் ஆகலையா, அதான் இங்க வந்து எங்க கூட படுத்துக்கிறேன்னு சொல்றான். ஆனா இந்த malar தான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறா. அவன் தூக்கத்துல உருளுவான் உதைப்பான்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காப்பா. malar, என்னப்பா இது? gopi நம்ம தம்பி தானே, ஒரு நாள் தானே படுத்துக்கிறேன்னு கேக்குறான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டியா நீனு? யாழினி, உனக்கு இவனை பத்தி தெரியாது, இவன் கூட சேர்த்துக்கிட்டா தூக்கத்துல உதைப்பான். இவன்கிட்ட உதவாங்க நம்மளால முடியாதுப்பா.
ஐயோ, அம்மா வேற எந்திரிச்சு வந்துட்டாங்க. இந்த மலரக்காவால நம்ம எல்லாரும் திட்டு வாங்க போறோம், போச்சு.
ஏ பசங்களா, மணி 10 ஆச்சு, இன்னும் போய் தூங்காம என்ன சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள?
அம்மா, எல்லாம் இந்த கோபியால வந்த பிரச்சனை தாம்மா. அவன் ரூம்ல ஏசி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காம்மா. உங்க ரூம்ல போய் படுக்க சொன்னா அங்கேயும் போய் படுக்க மாட்டேங்கிறான்.
அம்மா, இந்த மலரக்கா தாம்மா ரொம்ப ஓவரா பண்றாங்க. உங்க ரூம்ல தான் ஏசி இல்லைல்ல, இன்னைக்கு ஒரு நாள் இங்க படுத்துக்கிறேன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கம்மா.
ஏண்டி malar, அவன் சின்ன பையன் தானே, கொஞ்சம் இடம் கொடுத்தீங்கன்னா அவன் உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல படுத்துப்பான்ல, ஒரு நாள் தானேடி.
அம்மா, முடியவே முடியாதுமா. ஏ malar, நீ நிஜமாவே ரொம்ப ஓவரா பண்றப்பா. நம்ம தம்பி தானே கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறப்பா. எல்லாரும் கொஞ்ச நேரம் சண்டை போடுறத நிறுத்துறீங்களா? ஒரு சின்ன பெட்டுக்கு இவ்வளவு சண்டை போடுறீங்களே, எப்படி நம்மளுக்குள்ளே ஒற்றுமை இல்லாம இருந்தா எப்படி? நான் ஒரு ஐடியா சொல்றேன் கேளுங்க. நம்ம 5 பேர் இருக்கோம், எல்லாரும் சேர்ந்து இந்த பெட்டை வெளியில போட்டுட்டு பெட்ஷீட்டை கீழே போட்டு நம்ம 5 பேரும் கீழே படுத்துப்போம். இன்னைக்கு நானும் யாமினியும் கூட உங்க கூடயே படுத்துக்கிறோம், சண்டை போடாதீங்கப்பா.
ஐயா, சூப்பர் ஐடியாக்கா. வாங்க எல்லாரும் சேர்ந்து பெட்டை தள்ளுவோம்.
பேசாம அப்படி பண்ணுங்க, நாளைக்கு காலைல பெட்டை எடுத்து உள்ள போட்டுக்கலாம். 5 பேரும் இன்னைக்கு ஒன்னாவே படுங்க.
சரிங்க அத்தை, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
இவர்கிட்ட சொல்லி நாளைக்கே gopi ரூம்ல இருக்கிற ஏசியை ஒரு மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து சரி பண்ண சொல்லணும். இல்லைன்னா நாளைக்கு நம்மள தூங்க விட மாட்டாங்க.
சரி வாங்கப்பா, எல்லாரும் சேர்ந்து இந்த பெட்டை வெளியில தள்ளுவோம்.
அப்பாடா, என் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. அக்கா எல்லாரும் வாங்க, படுத்து தூங்குவோம்.
ச்சே, இந்த மலரால கொஞ்ச நேரத்துல இந்த ரூமை சண்டைக்களமா மாறிடுச்சு. கொஞ்சம் விட்டுருந்தாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களாம் எழுப்பி விட்டுருப்பா. ஏ myna, ரொம்ப பேசாம போய் படு, நான் உன் பக்கத்துல தான் வந்து படுக்க போறேன். மறுபடியும் சண்டை போடாதீங்கப்பா, எல்லாரும் படுத்து தூங்குங்க. இருடி ஆம்னி, நானும் உன் பக்கத்துல வந்து படுத்துக்கிறேன்.
எனக்கு தூக்கம் வருதுப்பா, நான் படுத்து தூங்க போறேன். என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you.